இன்றைய முக்கிய நிகழ்வுகள் ஆந்திராவில் தொடரும் கனமழை ஏனாமில் வெள்ளப்பெருக்கு புதுச்சேரியில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் பலத்த போலீசார் பாதுகாப்புடன் கடலில் கரைப்பு மூடப்பட்டுள்ள பஞ்சாலைகளை நேரில் ஆய்வு செய்த கவர்னர் விமான நிலையத்தையும் பார்வையிட்டார் புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள பஞ்சாலைகளை எப்படி பயன்படுத்தலாம் அதனால் பலருக்கு வேலை கிடைக்கும் அதே போல பெரிய விமானங்கள் புதுச்சேரியில் தரையிறங்க ஏதுவாக என்ன செய்யலாம் என்பது குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசிக்கப்பட்டுள்ளதாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார் புதுச்சேரியில் மிகவும் பழமை வாய்ந்த பாரதி சுதேசி ஏஎஃப்டி ஆகிய பஞ்சாலைகள் இயங்கி வந்தது இந்த பஞ்சாலைகள் நஷ்டத்தில் இயங்கியதால் அதனை அரசு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் மூடிவிட்டது மேலும் பஞ்சாலைகள் இயங்கிய இடத்தில் வேறு ஏதாவது பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்டு வரலாம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்திருந்தார் அதேபோல புதுச்சேரி விமான நிலையத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்கிற எண்ணம் புதுச்சேரி அரசுக்கு நீண்ட நாட்களாகவே உள்ளது இந்த நிலையில் புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் புதுச்சேரி விமான நிலையம் மூடப்பட்டுள்ள பாரதி சுதேசி மற்றும் ஏஎப்டி பஞ்சாலைகளை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து விமானம் மற்றும் பஞ்சாலைகள் குறித்து கேட்டறிந்தார் ஆய்வின் போது செய்தியாளர்களை சந்தித்த துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் விமான நிலையத்தை எப்படி விரிவாக்கம் செய்வது தற்போது சிறிய விமானங்களே தரையிறங்கி வரும் நிலையில் பெரிய விமானங்கள் தரையிறங்குவதற்கு ஏதுவாக என்ன செய்யலாம் என்பது குறித்து அதிகாரிகள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் ஆலோசனை செய்யப்பட்டதாக கூறியவர் புதுச்சேரியில் பெரிய பஞ்சாலைகள் உள்ளது அதனை எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படி செய்தால் பலருக்கு வேலை கிடைக்கும் என்றும் அதே இந்த பஞ்சாலைகளின் இடம் நகரத்திற்கு வேறு ஏதாவது பயன்படுமா என்பது குறித்தும் நகர்ப்புறம் அருகே உள்ள காட்டுப்பகுதியை எப்படி பயன்படுத்தலாம் என்கிற யோசனைகள் பரிமாறப்பட்டது எனவும் தாம் பிரதமர் மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை மரியாதை நிமித்தமாகவே சந்தித்ததாகவும் சந்திப்பின் போது எந்த ஒரு ஆலோசனையும் செய்யவில்லை என்று தெரிவித்தார் பாண்டிச்சேரி சிட்டிக்காக எந்த யூஸ் போடலான்னு இந்த வந்து இந்த அர்பன் ஃபாரஸ்ட் இருக்குது அந்த அர்பன் ஃபாரஸ்ட்டை இன்னும் நல்லா எப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம் த க்ரீன் லங்ஸ் ஃபார் த சிட்டி அந்த கான்செப்ட் எப்படி கொண்டு வரது நல்லா ஸ்டடி பண்ணியிருக்கோம் ஜஸ்ட் ஒரு சில இடம் பார்த்துட்டு எப்படி எந்த யூஸ்க்கு அது போடலான்னு தான் நாங்கள் ஸ்டடி பண்ணியிருக்கோம் ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்கு பல கோடி செலவான அரசு இருக்கு கூடுதல் நிதியாக அதெல்லாம் சொல்ல முடியாது இப்போ அலைன்மெண்ட் தான் பார்த்துட்டு எந்த அலைன்மெண்ட் போட்டுருக்கணும் वह रहवाई ऐडर फोन मार अंशले वाई और सलेब एक जगह आइडिया जरूर के अपना पेस न पर रहता हम सोलो बेटे न पर रहूं पर इसलिए तो तू तो वो इधर लीटी लियम एंड अच्छा बतोसे बतोसे रातों सजेस्ट है गटेसी में गटेसी में कुछ डेट एनीथिंग ओं नॉट नॉट डिस्कस करना बट मिले मींट ये ஆந்திராவில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஏனாமிற்கு இரண்டாவது வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது வட ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசாவில் பெய்து வரும் கனமழையால் சபரி கௌதமி கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கிளை நதிகள் வழியாக ஆந்திரா காக்கிநாடாவையொட்டி உள்ள புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியத்திற்கு வெள்ள நீர் அதிக அளவில் வருகிறது இதனால் ஏனாமிற்கு இரண்டாவது வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்த வண்ணம் இருப்பதால் பாதுகாப்பு கருதி ஏனாம் மண்டல நிர்வாகம் அனைத்து பகுதிகளிலும் மோட்டார் மூலம் வெள்ள நீரை வெளியேற்றுவது போதிய மணல் மூட்டைகளை வைப்பது படகு மீட்பு குழுக்களை தயாராக வைப்பது என்பது போன்ற நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளது ஆற்றில் வெள்ளம் கரைகளை தாண்டிவிட்டதால் படகுகளை பாதுகாப்பான இடத்தில் நிறுத்தவும் ஆறு மற்றும் கடலில் மீன்பிடிக்க மீனவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் மேல தாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கடலில் விஜர்சனம் செய்யப்பட்டது மேலும் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டார் புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த ஏழாம் தேதி கொண்டாடப்பட்டது குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கங்கள் பொதுநல அமைப்புகள் சார்பில் பல்வேறு இடங்களில் பெரிய அளவில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன ஐந்தாம் நாளான நேற்று இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி பேரவை சார்பில் விநாயகர் சிலைகளை விஜர்சன ஊர்வலம் சாரம் அவ்வைத் துவங்கியது காமராஜர் சாலை நேரு வீதி காந்தி வீதி பட்டேல் சாலை பழைய சாராய ஆலை வழியாக கடற்கரைக்கு மேலதாளம் ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக விநாயகர் சிலைகள் கொண்டு செல்லப்பட்டன கடற்கரை சாலையில் உள்ள பழைய நீதிமன்றம் அருகே ராட்சத கிரேன் மூலம் பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் கடலில் விஜர்சனம் செய்யப்பட்டன சுமார் எழுபதற்கும் மேற்பட்ட பெரிய விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன கடற்கரை சாலையில் நடைபெற்ற விஜர்சனம் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சபாநாயகர் செல்வம் பாஜக மாநில தலைவர் எம் பி செல்வ கணபதி உள்ளிட்ட ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டு ரசித்தனர் புதுச்சேரியில் விசா நீட்டிப்பிற்காக கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மூன்றாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற வழக்கில் முன்னாள் அரசு ஊழியருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி முதன்மை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்தவர் தாந்தோம் பாஸ்கரன் இவரது தாய் முத்துலக்ஷ்மி இவர் பிரான்ஸ் குடியுரிமை பெற்றவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முத்துலக்ஷ்மி விசாவில் புதுச்சேரிக்கு வந்துள்ளார் அவரது விசாவை நீட்டிப்பதற்காக தாந்தோம் பாஸ்கரன் புதுச்சேரி தலைமைச் செயலகத்தில் உள்ள உள்துறை அமைச்சக அலுவலகத்தில் விண்ணப்பித்துள்ளார் அப்போது அங்கு உதவியாளராக இருந்த மணிவண்ணன் விசா நீட்டிப்பிற்காக மூவாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார் இது குறித்து சிபிஐ போலீசாருக்கு தாந்தோம் பாஸ்கரன் புகார் அளித்தார் அதன்படி மணிவண்ணன் லஞ்ச பணத்தை பெற்றபோது சிபிஐ போலீசாரால் கையும் களவுமாக கைது செய்யப்பட்டார் மணிவண்ணன் மீதான இந்த வழக்கு விசாரணை புதுச்சேரி முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இறுதிக்கட்ட விசாரணை நிறைவடைந்தது அதில் குற்றம் சாட்டப்பட்ட மணிவண்ணனுக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து புதுச்சேரி தலைமை நீதிபதி சந்திரசேகரன் உத்தரவிட்டுள்ளார் அபராத தொகையை கட்டத்தவறினால் தவறினால் மேலும் மூன்று மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது வில்லியனூர் தொகுதியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் ஒரு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கான்கிரீட் சுவர்களுடன் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார் புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரியபேட் நீர்ப்பாசன வடிகால் வாய்க்காலுக்கு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் ஒரு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கான்கிரீட் சுவர்களுடன் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன் தாஸ் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் மின்திறன் வரைநிலைக் கழகம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான அரசின் லாப ஈவு தொகை புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி ரூபாய் காசோலியை முதல்வர் ரங்கசாமியிடம் அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார் புதுச்சேரி மின்திறல் வரைநிலைக் கழகம் காரைக்காலில் உள்ளது அங்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு முதல் எரிவாயு சூழலிலிருந்து இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது மெகாவாட் மின்சாரம் நீராவி சூழலிலிருந்து ஒன்பது புள்ளி ஆறு மெகாவாட் மின்சாரம் என மொத்தம் முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஈட்டிய லாபத்துக்கான ஈவுத்தொகை ஆறு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி ரூபாயாகும் அதற்கான காசோலியை முதல்வர் ரங்கசாமியிடம் மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார் மின்திறன் வரைநிலை கழகம் தொடங்கியதிலிருந்து இதுவரை அரசுக்கு ஆதாய ஈவாக ஐம்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஒன்று கோடி ரூபாய் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை உறுப்பினர் நாக தியாகராஜன் மின்திறல் வரைநிலைக் கழக செயற்பொறியாளர் சந்தோஷ் ராமச்சந்திரன் மேலாளர் கென்னடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் புதுச்சேரியில் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த ஏழு அடி நீளமுள்ள நல்ல பாம்பால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு சுமார் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக வீதிகளில் தஞ்சமடைந்தனர் மேலும் நான்கு மணி நேரத்திற்கு பிறகு சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறை ஊழியர் பாம்பை லாவகமாக மீட்டு வனத்துறைக்கு எடுத்து சென்றார் புதுச்சேரி முத்திரையார்பாளையம் அகத்தியர் தோட்டம் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர் இந்த நிலையில் அந்த பகுதியில் சரவணன் என்பவரது வீட்டில் சுமார் ஏழு அடி நீளமுள்ள நல்ல பாம்பு புகுந்துள்ளது தொடர்ந்து அங்கிருந்து நகர்ந்து அருகிலுள்ள வீடுகளுக்குள் சென்று போக்கு காட்டியுள்ளது இதனால் பயந்து போன அப்பகுதி மக்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியேறி இது குறித்து முதலில் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர் அலட்சியமாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர் ஆனால் அவர்களும் பாம்புகளை பிடிப்பது தங்களது பணியில்லை என கூறியுள்ளனர் சுமார் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக பாம்பின் அசிவுகளை கண்காணித்து வந்த அப்பகுதி மக்கள் இறுதியாக காவல்துறையின் அவசர எண்ணிற்கு தொடர்பு கொண்டதைத் தொடர்ந்து அந்த பகுதிக்கு வனத்துறை ஊழியர் கண்ணன் வருகை புரிந்து சர்வன் வீட்டு ஆடனில் உள்ள அறையில் பதுங்கியிருந்த பாம்பை லாவகமாக பிடித்து வனத்துறைக்கு எடுத்து சென்றார் இதனால் அப்பகுதி மக்கள் நிம்மதியடைந்தனர் மேலும் மழை காலங்களில் குடியிருப்புகளில் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் புகுந்தால் அது குறித்து வனத்துறைக்கு புகார் தரும் பொதுமக்களை அலைக்கழிப்பு செய்யாமல் உடனடியாக வனத்துறையினர் பாம்புகளை மீட்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் புதுச்சேரி ஸ்ரீ லட்சுமி ஹயகிரீவர் பெருமாள் கோவிலின் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி ஹயகிரீவர் பெருமாளுக்கு ஹனுமந்த் வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார் புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயகிரீவர் திருக்கோவில் இக்கோவிலின் ஐம்பத்தி மூன்றாவது பிரம்மோற்சவ விழா கடந்த ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது தொடர்ந்து ஹயகிரீவர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார் இதனைத் தொடர்ந்து ஸ்வர்ணம் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஹயகிரீவ பெருமாளுக்கு சோடச தீபாராதனை காட்டப்பட்டு ஹனுமந்த வாகனத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஹயகிரீப பெருமாளை வழிபட்டு சென்றனர் ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தேங்காய் சூறைக்காய் உடைத்து சாமி தரிசனம் செய்தார் புதுச்சேரி மாநிலம் விளிநூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒட்டம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஆலயத்தில் அபிஷேக ஆராதனை தீப ஆராதனை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கினார் இதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் விழா காணும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு ஆப்பிள் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கேக் வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக ஆலயத்தில் ஐம்பத்தி ஐந்து சூறைக்காய் தேங்காய் உடைக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது விழாவிற்கான ஏற்பாட்டினை கதிர்வேல் என்கிற வடிவேல் சுரேஷ் பெருமாள் முருகன் பழனி ஆகியோர் செய்திருந்தனர் பிறந்தநாள் விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த நேபாளத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணி ஆட்டோவில் தவறவிட்ட உயர் ரக ஆப்பிள் செல்போனை சொந்த ஊருக்கு கிளம்பிய பெண்மணியிடம் பேருந்தை விரட்டி சென்று ஒப்படைக்கும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது புதுச்சேரி செட்டுத்தெரு மிஷின் வீதி சந்திப்பில் மாவீரன் இரட்டைமலை ஸ்ரீனிவாசன் ஆட்டோ ஸ்டாண்ட் ஓட்டுநர் நேபாளத்தைச் சேர்ந்த பெண் சுற்றுலா பயணி ஒருவரை தனது ஆட்டோவில் ஏற்றி சென்றுள்ளார் அப்போது அந்த சுற்றுலா பயணி தான் கையில் எடுத்து வந்த உயர் ரக ஆப்பிள் கைபேசியை ஆட்டோவில் தவறவிட்டுள்ளார் இதனை கண்ட ஆட்டோ ஓட்டுநர் அவரை இறக்கிவிட்ட அவரது தங்கும் விடுதிக்கு சென்று நேபாள பெண்மணியின் தொலைபேசி எண்ணை சேகரித்து அவரிடம் தொடர்பு கொண்டு உங்களது தொலைபேசி தன்னிடம் இருப்பதாகவும் தாங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு தான் ஊருக்கு கிளம்பி கூறியுள்ளார் அப்பொழுது பேருந்து எங்கே செல்கிறது என்று கேட்டுள்ளார் முருகா தியேட்டர் சிக்னலை கடக்க இருப்பதாக தெரிவித்ததன் பேரில் பேருந்து ஓட்டுநரிடம் தொலைபேசியை தரக்கூறி சற்று மெதுவாக செல்லுங்கள் நாங்கள் நீங்கள் இருக்கும் இடத்திற்கே வந்து விடுகிறோம் என கூறி பேருந்து சிவாஜி சிலை அருகே செல்லும் பொழுது பேருந்தை மடக்கி செல்போனை தொலைத்த நேபாள பெண்மணியிடம் அவரது செல்போனை ஒப்படைத்துள்ளனர் இதுகுறித்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள் ஆந்திராவில் தொடரும் கனமழை ஏனாமில் வெள்ளப்பெருக்கு புதுச்சேரியில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் பலத்த போலீசார் பாதுகாப்புடன் கடலில் கரைப்பு மூடப்பட்டுள்ள பஞ்சாலைகளை நேரில் ஆய்வு செய்த கவர்னர் விமான நிலையத்தையும் பார்வையிட்டார் ிகளை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்